இந்த பையன் டிராபிக் போலீஸா ஒர்க் பண்றான். பட் இவனுக்கு கிரைம் பிரான்ச்சுக்கு போகணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா இவனை யாருமே மதிக்காம டிராபிக் போலீஸா இருக்க வச்சுறாங்க. ஒரு நாள் ஒரு குட்டி பையன் அவன் பால ஒரு குழிக்குள்ள போட்டுறான். அங்க பார்த்தா நிறைய எலும்பு கூடு கிடக்குது. இதை பார்த்தா அந்த குட்டி பையனோட அம்மா பயந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த போலீஸ் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கூட்டிட்டு இன்வெஸ்டிகேட்டும் பண்றாங்க. அங்க பார்த்தா அவங்க நினைச்சதோட நிறைய எலும்பு துண்டுகள் கிடக்குது. இதை பார்த்துட்டு இந்த டிராபிக் போலீஸ் அவரோட ஆபீஸ்க்கு கால் பண்ணி இந்த கேஸை நம்ம எடுத்து பண்ணுவோமான்னு கேக்குறாங்க. ஆனா யாருமே ஒத்துக்கல. பட் போலீஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட போய் இன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க, இந்த கேஸை சீக்கிரமா முடிச்சுட்டு ரிசல்ட் சொல்லிடுவோம்னு. ஆனா இந்த இன்சிடென்ட்டை யாருமே சீரியஸா எடுக்கல. ஆனா இந்த பையனுக்கு மட்டும் அந்த கேஸ் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு அவனுக்கு தோணிட்டே இருக்கு. அந்த நைட் அவனுக்கு தூக்கமும் வரல. அந்த இடத்துக்கு போய் செக்கும் பண்றான். அந்த இன்சிடென்ட்டை ரிப்போர்ட்டர்ஸ் நியூஸ் பேப்பர்ல போடவும் செய்யறாங்க. இந்த டிராபிக் போலீஸ் ஒரு பிரஸ் எடிட்டர் கிட்ட இந்த கேஸ்க்கு ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்க அவனும் ஓகேன்னு சொல்லி ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் ஹெல்ப்ஸோட தெரிய வருது. அதுல 3 பேரோட எலும்பு துண்டுகள் இருக்குன்னு. ஒரு அம்மா, அப்பா, அப்புறம் 10 வயசு பொண்ணோட எலும்பு இருக்கு. ஆனா இங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. இந்த எலும்பு துண்டுகளா 40 வருஷம் ரொம்ப பழமையானதுன்னு. உடனே இந்த பையன் 40 வருஷம் பழைய கேஸ் எல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான். நாயுடுன்னு ஒருத்தருடைய கேஸ் அவனுக்கு கிடைக்குது. அந்த கேஸை எப்படி முடிச்சிருக்காங்கன்னா, நாயுடுவும் அவரோட ஒய்ஃப் அப்புறம் பொண்ணு 3 பேரும் 80 to 90 kilo கோல்டை எடுத்துட்டு கார்ல போயிட்டு இருக்கும்போது அந்த கார் எங்கேயோ மர்மமா ஒரு இடத்துல எரிஞ்சு போயிடுச்சு. அந்த பாடி எங்கேயும் கிடைக்கலன்னு ரிப்போர்ட்ல இருக்கு. இது ரிலேட்டடா ஒரு பொண்ணை போய் பாக்குறான். இந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன ரிப்போர்ட்டரோட பொண்ணுதான். அவ சொல்றா, உங்க அப்பா 2 நாளா ஒரு ஹீரோயினை இன்டர்வியூ எடுக்கணும்னு சொன்னாங்கன்னு. இவனும் அந்த ஹீரோயினை மீட் பண்ணி பேசுறான். பேசின அடுத்த நாள் அந்த ஹீரோயின் இறந்து போயிட்டான்னு நியூஸ் வருது. இதை பார்த்ததும் இந்த பையனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. பாட்டு வேணும்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.